வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் 12.03.2024 செவ்வாய்க்கிழமையன்று 437வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் 12.03.2024 செவ்வாய்க்கிழமையன்று 437வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் திருப்பூர் AVP கல்லூரி துணை பேராசிரியர்கள் செல்வி.N.சந்தனலட்சுமி மற்றும் செல்வி.T.தீபிகா அவர்கள், பொருளாளர் திரு.R.விஸ்வநாதன் அவர்கள், vanam ஊடகத்துறை இயக்குனர் திரு.TMS பழனிசாமி அவர்கள், vanam அறங்காவலர் ஞானசஞ்சீவனம் குருகுலம் திரு.ஸ்ரீ சசிகுமார் அவர்கள், இளம் அறங்காவலர் செல்வன்.ஜெய் வெற்றிவேலன் அவர்கள் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை காலை தவறாமல் மழை வேண்டி இந்த பிரார்த்தனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. பிறக்கும் பொழுது எப்படி தொட்டிலாக ஆரம்பித்து இறுதியிலே அவன் இறக்கும் பொழுது அவனுக்கு எரிவூட்டுவதற்கு விறகாகவும் பயன்படுவது மரம்தான். ஸோ அந்த அளவுக்கு பின்னி பிணைந்த ஒரு மரம். அதை விட மிக மிக முக்கியமானது இன்று இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல். vanam இந்தியா ஆரம்பிக்கப்பட்டதே இந்த வருங்கால குழந்தைகளுக்கு நாம் என்ன விட்டுட்டு போகிறோம். இன்றைக்கி ரெண்டு பேர் வந்து சின்ன குழந்தையும் வந்திருக்காரு, அவர் ஒரு வாலிபரும் வந்திருக்கிறாரு, நாமல் இருக்கிறோம். இந்த மூன்று சந்ததிகளுக்கும் இந்த பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கடமை என்ன இருக்குது அப்படின்னா, பெருசாக பையனுக்கு சொத்து சோகமெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொடுக்க வேண்டிய கல்வியை கொடுத்துட்டு இந்த சுற்றுச்சூழலை வந்து கெடுக்காத இருந்தாலே போதும். நிலம், நீர், நெருப்பு என்ற நம்மளுடைய மூன்று இதுங்க வந்து எவ்வளோ தூரம் ஆகாயத்தை, இந்த பஞ்சபூதங்களை நாம் கெடுக்காத இருந்தால் போதும். அதில் மிக முக்கியமானது நிலம். ஸோ நிலத்தையே நாம் என்ன சொல்கிறோம்னா தாயின்னு தான் சொல்கிறோம், பூமி தாயின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நிலம் மட்டும்தான் உங்களுக்கு ரீப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்கிறது.
வேறு எங்கேயும் போய் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் உங்களை பூமி தாயே அப்படிங்கன்னு சொல்கிறோம். இந்த பூமி தாயை வந்து எவ்வளவு தூரம் சீரழிக்கிறோன்னு கொஞ்சம் கண்ணை மூடிட்டு நாம் யோசனை பண்ணி பார்த்தோன்னு வைங்க, அங்கங்கே குப்பைகள், பிளாஸ்டிக்குகள், அதனுடைய இயற்கையான ஒரு சூழலை வந்து எவ்வளவு தூரம் நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம்னு எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த தாயை காப்பாற்ற வேண்டும் முதல்ல. அடுத்தது தேவையானது நீர். இதையே இன்னைக்கு வனம் இந்தியாவில் ஒரு முக்கியமான கொள்கையாக மழை நீர் சேகரிப்பை வந்து நாங்கள் எல்லா பக்கம் எஜுகேட் பண்ணிகிட்ருக்கிறோம். அதே மாதிரி மிக முக்கியமானது காற்று. ஸோ உணவில்லாமல் ஒரு மாதம் கூட இருக்கலாம், நீர் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு இருக்கலாம், ஆனால் காற்று இல்லாத சில நொடிகள் கூட இருக்க முடியாது. இந்த உண்மை தெரிந்தும் கூட அந்த காற்றை எவ்வளவு தூரம் நாம் மாசுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் நம்ம மாசுபடுத்திகிட்டே இருக்கிறோம். அதனால இந்த செய்திகளை கொண்டு போய், இது வனத்தினுடைய முக்கிய குறிக்கோளுங்க, இந்த விழிப்புணர்வை முதல்ல கொண்டு வரணும்.
சிறப்பு விருந்தினர்கள், வனம் நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இப்போ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே, இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு ஃபுட் அப்படின்னா வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்குது, அதுதான் தெரியும் அவங்களுக்கு. ஒரு பருப்பு வகைகள் ஆகட்டும், இல்லை ஒரு செடி வகைகள், இல்லை வேறு எந்த வகைகளுமே பார்த்திங்கன்னா ஒரு செடியிலேருந்து வருதா இல்லை மரத்துலேருந்து காய்க்குதா அப்படிங்கிறது யாருக்குமே எதுவுமே தெரியறதில்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபோன் இருக்குது, ஃபோனில் நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு கிடைக்குது, அதுதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் இப்போவுமே என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் வில்லேஜ் சைடில் போய் பாருங்கள், அக்ரிகல்ச்சர் பற்றி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஸோ இன்னைக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு புதுசாக இருக்குது. ஆக்சுவலாக உங்களோட ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா உங்களோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் எங்களோட ஜென்ரேஷனில் சொல்லித்தரதுக்கு யாருமே இல்லை. எனக்கு 24 தான் ஆகுது, நாங்கள் 20 அந்த ஏஜில் தான் இருக்கிறோம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிற இங்கே இருக்கிற திங்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு தாட் வந்து தோணுதுங்க. ஸோ வந்து கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்லித்தர முடியுமோ, நான் இங்கே ஃபஸ்ட்டு நான் இங்கே நிறைய கற்றுக்கிட்டேன். ஸோ அதை அவங்களுக்கு டீச் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு நாள் வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஆசைப்பட்றேங்க.
இதில் வந்து தீபக் மிஸ்ரா அப்படின்னு ஒரு ஆந்திராலேருந்து ஒரு நபர் வந்திருந்தாருங்க. இவர் வந்து எக்ஸ் CEO of Google இந்தியாவில் இருக்கும் போது அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியா கூகுளுக்கு இந்தியா வரும்போது சிஇஓவாக இருந்தாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு 3-4 MNC ஆர்கனைசேஷன்ஸில் he is an present advising கமிட்டிங்க. இவருக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு வந்து என்னென்னா, பாவர்ட்டி லைன் அதை பற்றி ஒரு டவுட்டுங்க. இப்போது வேர்ல்டு இண்டெக்ஸ் படி சொல்கிறது வந்து பாவர்ட்டி லைன் அப்படின்னு யாருன்னா, யார் யாரெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு $3 US கீழே இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே பாவர்ட்டி அப்படின்னு ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் வந்து டிக்ளேர் பண்ணியிருந்தாருங்க. ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த $3 அப்படிங்கிறது $3.5 அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இவருக்கு என்ன டவுட்டுன்னா, இப்போ எல்லாத்துக்கிட்டையும் அளவுக்கு காசு வந்துருச்சுன்னா அவங்க எல்லாத்தையும் பணக்காரங்களாக்கிடுறாங்க, அப்புறம் கீழே இருக்கிறவங்க திருப்பியும் ஏழையாயிட்டே தான் போகிறாங்க. இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 3.5 அப்படிங்கிறது 4 அல்லது $4.5 ஏற்றிடுவாங்களே. ஸோ அப்போது ஏழைங்க அப்படிங்கிறது யார் உண்மையானுமே அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வு இல்லாமையே ஒரு வாழ்க்கை இருந்தனால அவர் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு ஆந்திராவில் ஒரு சொந்த ஊரில் ஒரு 35 ஏக்கர் சம்திங் இருக்குதுங்க. அதில் போய் விவசாயம் பண்ணலாம். எந்த மாதிரி விவசாயம் அப்படின்னா, உலகத்திலிருந்து தனிப்படுற ஒரு ஊர் மாதிரி அவர் ஃபார்ம் பண்ணுறாருங்க. அதாவது வெளி உலகத்திலேருந்து அவருக்கு என்ன ஒரு ஹெல்ப்புமோ என்ன ஒரு ரிசோர்ஸுமே அவர் வந்து எடுத்துக்க மாட்டாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வெரி பேசிக்கான எலக்ட்ரிசிட்டி வந்து அவர் இல்லைங்க. ஸோ வந்து அவர் எலக்ட்ரிசிட்டி எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறாரு அப்படின்னா solar energy and wind energy மூலிமா தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாருங்க. அதே மாதிரி ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தயாரிக்கிறாங்களோ அந்த ஃபுட்டு தான் அவங்க வந்து கன்சியூம் பண்ணணுங்க. வெளியே இருக்கிற ஃபுட்டு அவங்க வாங்க மாட்டாங்க, இங்கே இருக்கிற ஃபுட்டு அவங்க வெளியவும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஃபுட்டு வளர்த்துறதுக்கு அந்த பிளான்ஸுக்கான நியூட்ரிஷனும் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து வாங்குறது இல்லைங்க. இவங்களோட ஓன் நியூட்ரிஷன் என்னென்ன ஃபுட் வேஸ்ட் வருதோ அதுலேருந்து நேச்சுரல் மென்யூ ப்ரொடியூஸ் பண்ணி தான் அந்த ட்ரீஸ் அண்ட் பிளான்ஸுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இந்த இது ஐடியா வந்து அவங்க ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 4 ஊர் சேர்ந்து இந்த டெக்னாலஜியை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவர் ஆரம்பிக்கும் போது அந்த ஊர் வந்து இந்தியாவில் வந்து ஃபோர்த் ட்ரையஸ்ட் ஏரியாவாக இருந்ததுங்க. ஸோ தண்ணி வேணும் அப்படின்னா நிலத்தடி நீர் வந்து 3500 அடிக்கு கீழே போனீங்கன்னா தான் தண்ணியே கிடைக்குங்களாமாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு ட்ரையான ஏரியாங்க. பட் இப்போது அவங்க எடுத்திருக்க இனிஷியேட்டிவ்ஸ்னால அவங்க கிட்ட இருக்கிற லேட்டஸ்ட் ரிப்போர்ட் படி வாட்டர் ஸ்கேல் வந்து 1000 ஃபீட்டில் இருக்குங்க அவங்களோட வாட்டர் இது வந்து. ஸோ அவர் சொல்கிறது என்னென்னா ஜீரோ எக்ஸ்போர்ட் ஜீரோ இம்போர்ட்டுங்க. ஃபுட் செயினில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது வந்து கார்பன் ஃபுட் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் சாப்பிட்ற ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள் ஆகட்டுங்க, ஆப்பிள் வந்து இந்தியாவோட நேட்டிவ் ஃப்ரூட்டே இல்லைங்க. நாம் இப்போ சாப்பிட்ற ஆப்பிள் எல்லாமே ஒன்றா ஹிமாலயாஸ்லேருந்து வருது, இல்லை ஆஸ்திரேலியா, இல்லை நியூசிலாண்ட்லேருந்து வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆப்பிள் கடல் கடந்து வரணும் அப்படின்னா ஒரு கிலோ ஆப்பிள் ப்ரொடியூஸ் பண்ணுற யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு வர ஒரு கிலோ ஆப்பிள் வந்து 12 கிலோ ஆஃப் கார்பன் டை ஆக்சைடை எமிட் பண்ணுதுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உள்ளூரில் இருக்கிற ஃபுட்டை உள்ளேயே உள்ளூர் மக்களே சாப்பிட்டாங்க அப்படின்னா இந்த ஃபுட் செயினில் இருக்கிற சப்ளை செயின் எமிட் பண்ணுற கார்பன் டை ஆக்சைடு எமிட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
புத்திசாலித்தனமாக பேசுறியா இல்லை மனசை பார்த்து பேசுறியான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது இரண்டுமே தாண்டி எல்லா மனிதர்களும் எல்லா ஹியூமன் பீயிங்கும் இன்னொரு மொழியை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அந்த மொழி என்ன அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம எல்லாருமே மனசை கேட்டு செயல்படுறோம், அறிவு கேட்டு செயல்படுறோம். பட் நாம் எல்லாருமே எதனால் செயல்படுறோம்னா ஐம்புலன்களால் ஏற்படுத்துகின்ற உணர்வினால் மட்டும்தான் நாம் செயல்படுறோம். ஐம்புலன்கள் நமக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அந்த உணர்வை வச்சு தான் நீங்கள் உங்கள் தேவையையோ அல்லது உங்களுடைய அவசியத்தையோ நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. இப்போ நீங்கள் நல்லா அதை கவனித்து பாருங்கள். ஒரு மீன் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தப்பிச்சு கொள்வதற்கு முயற்சி பண்ணுது. ஒரு கொக்கு வந்து தனக்கு தேவையான உணவை சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுது. இப்போ இரண்டுமே இரண்டினுடைய தேவையும் நியாயமானது. மீன் தன்னை காப்பாற்றி கொள்ளணும்னு நினைக்கிறது நியாயமானது, கொக்கு தனக்கு தேவையான உணவை ஏற்படுத்தி கொள்ளணும்னு நியாயமானது. இப்போ இந்த இடத்துல அந்த மீன் தப்பிச்சுதா இல்லை அந்த கொக்குக்கு ஒரு இரையானதா அப்படிங்கிறதா இங்கே கேள்வி. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் நாம் செய்கிற செயல்கள் எல்லாமே அதனுடைய வேகத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தவறுகள் தெரியாது. கொஞ்சம் நம்மளே நம்ம செய்கிறத ஸ்லோ மோஷனில் கவனிச்சிங்கன்னா, நம்மளுடைய செயல்பாடுகள் நம்மளுடைய சிந்தனைகளை ரொம்ப நிதானமாக ஸ்லோவாக கவனிச்சிங்கன்னா நாம் என்னென்ன இடத்துல எந்தெந்த தவறுகள் செய்கிறோங்கிறத கவனிக்க முடியும். இப்போ இந்த வீடியோவை நார்மல் ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மூமெண்ட்டை நீங்கள் கவனிக்க முடியாது. அந்த கொக்கு தப்பிக்கிறதும், அந்த கொக்கு வாயை திறக்கிறதும், மீன் தப்பிக்கிறதும், இதெல்லாம் நீங்கள் ஸ்லோவாக பார்க்கறதுனால தான் உங்களுக்கு புரியுது. இது நார்மல் வேகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியாது. அப்போது யாரோ ஒருவர் என்னை ஏமாத்திட்டாங்க, யாரோ எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, என் மனைவி என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, என் கணவர் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு நீங்கள் நார்மலாக நடக்கிற வேகத்தில் பார்த்தீங்கன்னா எந்த உயிரினுடைய உணர்வுகளும் புரியாது. கொஞ்சம் நிதானமாக அதிலிருந்து விலகி வந்து அவர்கள் பேசும்போது, அவர்கள் பரிமாறும்போது, அவர்கள் செயல்படும் போது கொஞ்சம் விலகி நின்று அதை ஸ்லோ மோஷனில் அந்த உணர்வுகளை கவனிச்சிங்கன்னா தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த உணர்வுகள் புரியும் அப்படிங்கிறதான். அப்போ லைஃப்பில் எந்த இடத்துல நாம் ஜெயிக்கணும்னாலும் கொஞ்சம் அந்த இடத்த விட்டு விலகி நின்று ரொம்ப ஸ்லோ மோஷனில் அந்த விஷயத்தை கவனிக்கணும். பல நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம், யாராவது ஒருத்தர் பேசும்போது இந்த விஷயந்தான் எனக்கு ஏற்கனவே தெரியுமே, நான் தான் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே அப்படின்னு தெரியுங்கிற அந்த எண்ணம் ஒரு ப்ரீ டிட்டர்மினேஷனோட வரும்பொழுது ரிசீவிங் பெரும்பான்மையாக குறைகிறது. அப்போ எல்லா நேரங்களிலும் நாம் எப்படிப்பட்ட ஒரு பொதுவான சிந்தனையோடு ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
இதே இன்றைக்கி 2000 அடி 1500 அடி இருக்கிற தண்ணி எடுக்கிறதுக்கு இன்றைக்கி கோயம்புத்தூர்லேயே நிறையா டெக்னாலஜி சயின்ஸ் வந்துருச்சு, மோட்டர் வந்துருச்சுங்க. ஒரு பட்டன் தட்டினோம்னா வித்தின் மினிட்ஸில் 1000 ஆஃப் லிட்டர்ஸ் நம்மளுக்கு வந்துடும். ஹவர்ஸ் லேக் ஆஃப் லிட்டர்ஸ் நம்ம வெளியே வந்து தள்ளிடுது. அதே சயின்ஸ் யூஸ் பண்ணி நம்மளால் அந்த தண்ணி உற்பத்தி பண்ணி உள்ளே ஸ்டோர் பண்ண முடியும்னா கொஸ்டின் தான், கொஸ்டின் மார்க் தான்.
நான் இந்த சொன்ன பொருள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ண வேண்டாமா? ஒரு உருளைக்கிழங்கு நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் கணக்கு சொல்கிறீங்க, அப்போ இதெல்லாம் உங்க வேண்டாமா, இந்த பொருளை எடுத்துக்க வேண்டாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்குங்க. பட் கால்குலேட் பண்ணுங்க, நம்ம எவ்வளோ வாட்டர் நம்ம எடுத்துகிட்டு போகிறோமோ, எவ்வளோ உட்கிரிக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணணும். அதை வந்து நீங்கள் உற்பத்தி பண்ண வேண்டியதில்லை. அதுதான் அந்த மழைங்கிற வடிவில் இயற்கை கொடுத்துட்ருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கூரை வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் இருந்துச்சுன்னா மினிமம் 70,000 லிட்டர் வாட்டர் கிடைக்கிது 1 இயருக்குங்க. நம்ம கொங்கு பெல்ட்டில் ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரி ஏரியாவில் 700 mm minimum rainfall, maximum 1000 வரைக்கும் ரீச் ஆயிருக்கு. இந்த 10 இயர்ஸ் நம்ம கணக்கிடும்போது நம்ம தனி மனித தேவை பார்த்தீங்கன்னா 1500 லிட்டர் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் ஒரு வருடத்திற்குங்க. இதுதான் நம்மளுக்கு தேவை. ஆனால் கிடைக்கிறது 1000 சதுரடி வீடு வந்து 70,000 லிட்டர். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கிரவுண்ட் வாட்டர் ஆற்று தண்ணி எடுக்காமல், ஏன்னா விக்னேஷ் சொன்ன மாதிரி அங்கேருந்து பம்ப் பண்ணி கொண்டு வரக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை ஆயிரம் கோடிகள் செலவு பண்ணுறாங்கன்னு தெரியாது. திருப்பூரில் 5வது குடிநீர் திட்டம் போய் அடுத்து 6வது குடிநீர் திட்டம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. அதில் வர்ற பாதி வாட்டர் வேஸ்ட் ஆயிடுது. நம்ம வீட்டில் அடைச்சோம்னா ப்ரெஷர் ஆயிடுன்னு சொல்லி எல்லாருமே தொட்டி நம்பி நான் பார்த்த அளவுக்கு ட்ரைனேஜில் தான் போய் டிச்சில் தான் போயிட்டுருக்கு. பெரும்பாலான வீடுகளில் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. டிச்சு க்ளீன் ஆகுன்னு பேரில். இது எல்லாமே நம்ம வருங்காலத்தை செய்யக்கூடிய கடும் துரோகம் தான் சொல்லுவாங்க. நம்ம ஒரு பக்கம் மரம் அதிகமாக வச்சுட்டு இருக்கோம், ஒரு நேரத்துக்கு விழிப்புணர்வு பண்ணிட்டுருக்கோம், இன்னொரு பக்கம் நம்மளை அறியாமலே அந்த தவறு பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் மழைநீர் சேகரிப்பு பண்ணணும். இதுக்கு மினிமம் ஒரு 3000 லிட்டர் டேங்க் போட்டால் போதும். 4 பேர் உள்ள ஃபேமிலிக்கு மினிமம் 3000 லிட்டர்ஸ் போட்டால் போதுங்க. இன்றைக்கி ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினா இன்றைக்கி 20,000லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் வருது ஐஃபோனுங்க. இது ஒரு நம்ம தலைமுறைகள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம செலவு பண்ணுற தண்ணீரை சேகரிக்கிறதுக்கு இது ஒன்றும் பெரிய எக்ஸ்பென்ஸே கிடையாதுங்க. இது நம்ம மட்டும் பண்ணாமல் நம்மளை சார்ந்தவங்களையும் ஊக்குவிக்கணுங்கிறது என்ற தாழ்மையான வேண்டுகோள்.
இப்போ எல்லாருமே சொல்கிற விஷயங்கள் வந்து நம்ம பாடுபடுறது மற்ற விஷயம் எல்லாத்தையுமே எல்லாரும் தோட தாட் அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு காற்றை கொடுங்க, மண்ணை கொடுங்க, தண்ணியை கொடுங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்குது. என்னோடய தாட் எல்லாமே ப்ரெசண்ட்டுங்க. இந்த தலைமுறை நல்லா இருந்தால் தான் அடுத்த தலைமுறை கொண்டு போக முடியும். எல்லாருமே அடுத்த தலைமுறையை பார்க்குறேங்க. இந்த தலைமுறையை நம்ம நல்ல ஆரோக்கியத்தோடையும் மனநிலையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுல ஆழ்ந்த நம்பிக்கையுடையவன் நான். இப்போ அந்த என்விரான்மெண்ட்டு இருக்கிற பொல்யூஷன் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம அட் பர்சன்ட் இங்கே நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை பார்க்கலாம் அப்படிங்கிறதுல நிறைய கவனமாக பார்க்குறேன். நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த பருவநிலை மாற்றத்தில் நம்மளதுலேயே வந்து மாங்காய் வந்து காய்க்கிறதில்ல, பலாப்பழம் சரியான சுவையில் வர்றதில்ல, வருடம் வருடக்கூடிய ஒவ்வொரு வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் இன்னைக்கு குறைஞ்சி போச்சு.
நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கிற நிலத்தடி நீரோட தன்மை மாறுது. இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம ஓடுற ஓட்டத்தில் கவனிக்கிறதுக்கு மறந்துடுறோம்.
vanam இணைச் செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் ஜூபிலி டெக்ஸ் திரு VM Kandasamy அவர்களின் பேரன் திரு இ ராஜேஷ் அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.